நம்ம யாழினி இருந்துட்டு இப்போ பயங்கரமான அதிர்ச்சியில இருந்துட்டு இருந்தாங்க. இன்னையோட நம்ம கதை முடிய போகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்த அந்த ஒரு சமயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இனியா என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம இனியாவோட என்ட்ரியை பார்த்த உடனே பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா யாழினி இருந்துட்டு சந்தோஷப்பட ஆரம்பிச்சுறாங்க. அப்பாடா யா இனியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டா, இனிமே பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா சித்தி இருந்துகிட்டு நம்மளே வந்து மாட்டி விடணும்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பிளானை பண்ணிட்டாங்களா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விட மாட்டாங்க இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா அங்க இப்போ சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு யாழினி இங்க ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது அமுதாவையும் இந்த நல்ல சிவத்தையும் யாழினி வந்து பார்த்தீங்கன்னா கதற விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம இனியா இருந்துகிட்டு எப்போவா இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் இந்த அமுதா சித்தி இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னொரு டைம் யோசிச்சு கூட பார்க்கவே கூடாது. யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் செக்கப்புக்கு கூட்டிட்டு வரணும், ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு சொல்லிட்டு வந்து செக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமுதா சித்தி மட்டும் இல்லை நல்ல சிவமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யோசிக்க கூட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இனியா இருந்துட்டு இவ்வளோ பெரிய மாஸ்டர் பிளானை போட்டு இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு நார்மலாக வந்து இந்த டாக்டர்கிட்ட பேசி இந்த காரியத்தை ஈஸியாக அவங்க சாதிச்சிருக்கலாம். ஆனால் இதில் அவங்க போட்ட பிளான் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இனி யாழினியை வந்து மறுபடியும் செக்கப்பு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நல்ல சிவம் மாமா வந்து எப்போவுமே வந்து மறுபடியும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பிளானையே போட்டிருக்காங்க. இந்த ஒரு பிளானில் நம்ம இனியா இருந்துட்டு மாஸ்க் காட்டுறது மட்டும் இல்லாமல் உண்மையான ஆஃபீஸர் கூட அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் பண்ணுவாங்களா அப்படின்றது அவங்களுக்கு மிகப்பெரிய டவுட்டு. ஆனால் அதை விட பயங்கரமாக ஆக்டிங் பண்ணிடுறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து வரோம், பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அதாவது வயிற்றுல இருக்க குழந்தைய பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆனா பெண்ணான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி சொல்கிறீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட மாஸ்க் காட்டுறது மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்கிறவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா உன் அதாவது இது வந்து நடந்துட்டு இருக்கு, ஆனா பெண்ணான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பரிசோதிக்கிற ஒரு இது, அது எவ்வளோ பெரிய இல்லீகல்னு எல்லாருக்குமே தெரிஞ்சும் அதை செக்அப் பண்ணுறதுக்காக வந்திருக்கவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம இனியா இருந்துட்டு மாஸ்க் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. உடனே நம்ம யாழினி சொல்கிறாங்க, ஐயோ இனியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலைக்காக எழுதி போட்டிருந்தா ஒருவேளை இந்த யா வேலை வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு வந்திருக்குமோ, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இனியா இருந்துட்டு பயங்கர கோவத்தில் இருப்பாள். யாராக இருந்தாலும் சரி அவ தன்னோட வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்குன்னா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி அதை பெத்தெடுக்க வரையும் அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு இருப்பா. இப்போ அந்த வேலைக்கே போயிருக்கா அப்படின்னா அவ சும்மா விட மாட்டான், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளையும் அரெஸ்ட் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏத்தி விட ஆரம்பிச்சுறாங்க. நம்ம யாழினிக்கு பயங்கர சந்தோஷம். இந்த அமுதாவும் இந்த நல்ல சிவம் வந்து பார்த்தீங்கன்னா அலறத பார்த்து, அமுதா சித்தி என்னையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செக்கப் பண்ணி மாட்டி விடணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்களா? இப்போ இனியா வச்சா பார்த்தீங்களா உங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இங்க நம்ம யாழினி இருந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.